சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கடந்த நூறு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு பலத்த மழை பெய்து பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போதிலும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேற்கொண்ட தீவிர நடவடிக்கையால் நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு பாதிப்புகள் சீர் செய்யப்பட்டதாக சட்டப்பேரவையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டப்பேரவையில் இன்று நடைபெற்ற சுற்றுச்சூழல் துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் குறுக்கிட்டு பேசிய அமைச்சர் திரு எஸ் பி வேலுமணி, கனமழை மற்றும் வெள்ளத்தால் சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் உத்தரவுப்படி குப்பைகளை அகற்றுதல் போன்ற நிவாரணப் பணிகள் போர்க்கால அடிப்படையில் நடைபெற்றதாகவும் இதன் மூலம் தொற்றுநோய் பரவுவது முற்றிலும் தடுக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சரித்திர சாதனையாக அந்த மழை வெள்ளம் கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு பின்னால் அவ்வளவு பெரிய மழை, நூறு ஆண்டுகளுக்கு பின்னால் வந்த மழை, அதை விட அதிகமாக வந்த மழை உங்களுக்கெல்லாம் தெரியும். இன்றைக்கு அவ்வளவு போர்க்கால அடிப்படையிலே தமிழ்நாடு முதலமைச்சர் எடுத்த நடவடிக்கையின் காரணமாக கிட்டத்தட்ட மழை வெள் முடிந்த உடனடியாக இரண்டு மூன்று நாட்களிலே கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு டன் குப்பைகளை போர்க்கால அடிப்படையில் எடுத்ததற்காக நோயே இங்கே பரவல. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் அமைத்த அந்த சாலைகள் ஒரு சின்ன இது கூட இல்லை, அவ்வளவு டெக்னிக்கா புது டெக்னிக்கெல்லாம் யூஸ் பண்ணி திட்ட ஆலோசனை போட்டு இன்றைக்கு மில்லிங் எல்லாம் பண்ணி எனக்கு அற்புதமான போட்ட சாலைகள் ஒரு சின்ன ஒரு ஒரு டேமேஜ் கூட ஆகல. அதுதான் புரட்சித்தலைவர் அம்மாவுடைய ஆட்சியில இன்றைக்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்று சொல்லி, அதே போல எதா இருந்தாலும் சரி, எந்த திட்டமா இருந்தாலும் சரி, நீங்க ஒண்ணு ஒரே நீங்க இந்த குப்பைகளை பத்தி பேசுனீங்க, இன்னைக்கு சரித்திர சாதனையாக ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் டன் இன்றைக்கு மூணு நா-, மூணு நாட்டில் எடுத்திருக்காங்கன்னா இன்றைக்கு புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் எடுத்த நடவடிக்கை தான்.